பிள்ளையாரப்பா, பரமசிவா, பரமசிவா, பரமசிவா.
அண்ணே இந்த வந்துட்டேனே. பலத்த கரவொலிக்கடையே தலைவர் பேசினார். இந்தாங்க அண்ணே பேப்பரு. என்ன பேப்பரை தூக்கி போட்டீங்க?
நான் படிக்கிறதுக்கு முன்னால நீ ஏன் படிச்ச?
படிச்சதுல என்னென்ன தப்பு?
நீ எப்படி வேணாலும் படி, நான் படிக்கும் போது ஃப்ரெஷ்ஷா இருக்கணும். நான் உபயோகப்படுத்துறதுக்கு அப்புறம் தான் அடுத்தவங்க உபயோகப்படுத்தணும்.
அண்ணே அப்படியே பார்த்தா கூட பேப்பரை பிரிண்ட் பண்ணும் போது படிக்காமலா பிரிண்ட் பண்ணிருப்பாங்க.
அது தப்பே இல்லை. சமையல்காரன் கூட சமைக்கிறதுக்கு முன்னால உப்பு இருக்கா உரப்பு இருக்கான்னு குடிச்சு பார்த்துட்டு தான் சமைக்கிறான்.
ஆமா,
அது தப்பு இல்லை. ஆனா இன்னொருத்தன் சாப்பிட்ட சாப்பாட நான் சாப்பிட மாட்டேன். எனக்கு எப்பவுமே ஃப்ரெஷ்ஷா தான் இருக்கணும்.
நல்ல வித்தியாசமான கொள்கை. என்ன
ஏன்னா நாடு கெட்டு போச்சே.
என்ன எப்படி சொல்றீங்க?
இப்படித்தான் நேத்துக்கு சுடுகாட்டு வழியா வரும்போது புருஷன் சமாதிய பொண்டாட்டி விசிறி எடுத்து வீசிக்கிட்டே இருந்தா.
அடாடாடாடாடா, என்ன பக்தி பாத்தீங்களா? புருஷனுக்கு சமாதியில கூட வேர்க்க கூடாதுன்னு விசிறி விட்டுட்டு இருக்கான்.
நானும் அப்படித்தான் நினைச்சு கேட்டேன், ஏம்மா புருஷன் சமாதி வேர்க்க கூடாதுன்னா விசிறிக்கிட்டு இருக்க, இப்படிப்பட்ட பத்தினி பொண்ணை நான் பார்த்ததே இல்லைன்னு. அதுக்கு அவ சொன்னா, இல்லைங்க சீக்கிரம் சமாதி காஞ்சிருச்சுன்னா இன்னொரு ஆளை நான் கல்யாணம் பண்ணிக்கலாம் பாருங்க, அதுக்காகத்தான் வீசிக்கிட்டு இருக்கேன்னா.
என்ன இப்படி கூடவா பொம்பளை?
சில பொம்பளைங்களை நம்பவே கூடாது.
ஏய் பாத்தியடி வேடிக்கையே, நாம தான் புருஷன் வேணும்னு பொங்கல் வைக்கிறோம், இது ஏண்டி பொங்கல் வைக்குது?
நீங்க புருஷன் வேணும்னு பொங்கல் வைக்கிறீங்க, நான் பொண்டாட்டி வேணும்னு பொங்கல் வைக்கிறேன். இதுல என்ன தப்பு?
யோ, கல்யாணம் பண்ற வயசையா இது?
இந்த மூஞ்சிக்கு இந்த மூஞ்சி எவ்வளவோ பரவாயில்ல. இஸ்திரி பெட்டி மாதிரி ஒரு முகம், இதுக்கெல்லாம் புருஷன். இதுக்கு நான் எவ்வளவோ பரவாயில்ல.
இந்த அழகான மூஞ்சிக்கு ஏன் இத்தனை நாளா பொண்ணு கிடைக்கல?
அதை ஏன் கேட்கிற? ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டா ஒரு பொண்ணு கிடைக்கணும், ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டா ஒரு பொண்ணு கிடைக்கணும்னு தேடி அலைஞ்சேன். கடைசியில முடிதான் வெள்ளையா போச்சு. எப்படியும் ஃபர்ஸ்ட் ஸ்டாண்ட்ல ஒரு பொண்ணு கிடைக்காமலா போகுது?
ஏன் எங்களெல்லாம் பார்த்தா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டா தெரியலையோ?
இந்த மூஞ்சி ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டா பஸ் ஸ்டாண்டு?
இப்பவே இவ்வளவு வயசாயி போச்சு, இனிமே கல்யாணம் பண்ணி எப்பயா புள்ளைய பெத்துக்க போற?
எனக்கா வயசாகி போச்சு. இப்ப நினைச்சாலும் 50 ஏக்கர் நிலத்தை கலப்பை இல்லாம உழுவேன். ஒரு பொண்ணை பார்த்து கல்யாணம் பண்ணி புள்ளைய பத்து கற்பமாக்கி காட்டுனா இல்லையான்னு பாரு. அது வரைக்கும் பொங்கல் பொங்கிக்கிட்டே இருக்கும். அரிசி விலை என்ன ஆனாலும் பரவாயில்ல, என்னைக்கு பொங்குதோ அன்னைக்கு பொங்கட்டும். இது சத்தியம், சத்தியம், சத்தியம். என்ன குத்துது உன் காலா? என்ன, நான் மட்டும்தான் பொங்கல் வச்சுக்கிட்டு இருக்கேன், ஒரு பொம்பளையும் பொங்கல் வைக்க காணா? எல்லா பொம்பளைங்களுக்கும் புருஷன் கிடைச்சாச்சா? யாருக்கு கிடைச்சாலும் அந்த இஸ்திரிப்பட்டி மூஞ்சிக்கு கிடைச்சிருக்கவே கிடைச்சிருக்காதே. தாயே பராசக்தி, புதுசா ஒரு பொண்ணு வேணும், புதுசா ஒரு பொண்ணு வேணும்னு நித்தம் சத்தம் போட்டுக்கிட்டு இருக்கேனே, என் சத்தம் உன் காதுல விழலையா? வாயை திறந்து பதில் சொல்லு.
அண்ணே அண்ணே,
யாரு அம்பாளா பேசுவது?
அம்பாள் எந்த காலத்திலடா பேசினாள்? அறிவு கெட்டவனே.
பராசக்தி வசன மாதிரியே இருக்கு.
இது பராசக்தி இல்ல, திரும்பி பார்.
இன்னும் கொஞ்ச நேரம் போனா மனோகரான்னு சொல்லும் போல இருக்கே.
ஐயோ அண்ணன், இங்க பாருண்ணே, நான் தான் பரமசிவா.
அடட, நீயா?
அண்ணே, நீங்க அடிக்கடி புதுசா ஒரு பொண்ணு வேணும், புதுசா ஒரு பொண்ணு வேணும்னு சொல்லுவீங்கல்ல, அதே மாதிரி ஒரு பொண்ணு புத்தம் புதுசா ஊரு கோடியில அப்பனோட வந்து இறங்கி இருக்கு.
ஆமா.
ஏகப்பட்ட சாமா வண்டி வேணும்னு கேட்டாங்க, புடிக்கத்தான் போயிட்டு இருக்கிறேன். வர்றேன்னே.
கொஞ்சம் இரு, நான் வர்றேன்.
என்னண்ணே?
தகவல் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி. பட்டுமா?
அண்ணே, வெறும் நன்றியோட போனா எப்படி?
அது சரிதான். இந்த 5 ரூபா வச்சுக்க. அது செல்லாது. இந்தா 2 ரூபா வச்சுக்க, இது செல்லும். பொங்கிருச்சான்னு பாத்துக்க போ.
ஆஹா.
எப்பா
அப்பனை கூப்பிடுற லட்சியமாமா அது? எத்தனை தடவை சொல்லியிருக்கேன் விசில் அடிக்காதே விசில் அடிக்காதேன்னு.
நான் என்னப்பா செய்யறது? 5 வயசுல இருந்து விசில் அடிச்சு விசில் அடிச்சு அதே பழக்கமா போயிடுச்சு.
உங்க அண்ணனை கண்டக்டருக்கு படிக்க வச்சேன், அவன் விசில் அடிக்கிற பதிலா நீ அடிச்சுக்கிட்டு அலைகிற. நான் இருக்கிறதுனால சரியா போச்சு. வேற எவனா இருக்கும்போது விசில் அடிச்சா விஷயமே வேறையா இருக்கும்.
எப்பா பஸ் வராது போல் இருக்கு, நம்ம நடந்தே போயிடலாமா?
போயிடலாங்கண்ணா.
தூக்குங்க பட்டிய.
தூக்காதே தூக்காதே.
யோ, ஏன் சாமான நான் தூக்குறேன், நீ யாரையா கேக்குறக்கு?
தப்பா நினைக்காதீங்க, என் பொண்ணு விசில் அடிச்சே பழக்கம்.
உங்க பொண்ணு இப்படித்தானே விசில் அடிக்குது. எங்க அக்கா இப்படி விசில் அடிச்சு பழக்கம்.
விசிலுக்கு விசில் சரியா போச்சு.
நீங்க யாரு?
நான் தான் இந்த ஊருக்கே வண்டி.
வண்டின்னு சொல்றீங்க, வண்டிய காணோம்.
அது ஒரு பெரிய கதை. எங்க தாத்தாவுக்கு தாத்தா குதிரை வண்டியை வித்து தண்ணி போட்டாரு. எங்க தாத்தா குதிரையை வித்து தண்ணி போட்டாரு. எங்க அப்பா குதிரைக்கு வச்சிருந்த புல்ல வித்து தண்ணி போட்டாரு.
அப்படின்னா உங்க பரம்பரையா ஃபுல் பரம்பரைன்னு சொல்லுங்க. என்னையா விசில் அடிக்கிற?
நீங்க அடிக்கலாம், நாங்க அடிக்க கூடாதோ?
பொண்ணு
பொம்பளை அடிக்கலாம், ஆம்பளை அடிச்சா தப்பா? சரிதான் போயா, எல்லாம் சரிதான். சும்மா அடிச்சு பாக்குறதா, மாட்டினா மாட்டுது.
ஏங்க கூலி எவ்வளவு கேப்பீங்க?
என்னங்க உங்ககிட்ட நான் என்ன கேட்க போறேன்? அன்பா 3 வார்த்தை சொன்னீங்கன்னா அதுவே போதும்.
தம்பி, நீங்க என் புள்ள மாதிரி.
என்ன ஆரம்பத்திலே உறவு மாத்துறாரு? இரு இரு, போக போக உன்னை மாமா வாக்கி காட்டுறேன்.
ஆமா, இந்த ஊர்ல எந்த வியாபாரம் செஞ்சா நல்லா இருக்கும்?
நியாயமா உலகத்துல பொம்பளை வச்சு வியாபாரம் பண்ணா நல்லா நடக்கும்.
அப்படியா?
அப்பா
ஐயோ, விட்டா உன்னையவே வச்சு வியாபாரம் பண்ணிடுவார் போல இருக்க. இவரை நம்பியா வந்த? ஆமா, என்ன விஷயமா வந்தீங்க?
இன்னும் முடிவு பண்ணவே இல்ல. இங்க கடை வச்சா நல்லா நடக்குமா?
என்ன அப்படி கேட்டுட்டீங்க? செக்கச்சவேர்னு சிகப்பா இருக்கீங்க, கிளிய பாக்குற மாதிரி இருக்கீங்க. கேட்கணுமா என்ன?
கிளிய பாக்குற மாதிரி இல்லங்க, கிளிய பாத்துற மாதிரி.
உங்க பொண்ணு நல்லா இருக்கு.
முயற்சி பண்ணுங்க.
போனா நீ நல்லா இருக்குன்னு சொல்ல வந்த. இரு, நான் கூடிய சீக்கிரம் குத்தி கொலை பண்ணிடுறேன். போங்க முன்னால. இவெல்லாம் ஒரு அப்பன்.
போலாமே.
ஏப்பா, இந்த வருஷ திருவிழா கூத்துல கிருஷ்ண வேஷம் போட போறது யாருப்பா?
வழக்கம் போல மாமு தான் கிருஷ்ணன். அட போங்கப்பா, கிருஷ்ணன் வேஷம் போட்டு வேஷம் போட்டு அழுத்து போச்சு.
ஏன்?
புல்லாங்குழல் வாச்சு வாச்சு வாயே பெருசாகி போச்சு.
ராதையும் வரக்கானா கோதையும் வரக்கானா.
அண்ணே, அந்த கிருஷ்ண வேஷம் நான் போட்டுக்கிறேன், புல்லாங்குழல் கொடுங்க.
ஏண்டா புல்லாங்குழல் உயரம் கூட இல்ல, நீ கிருஷ்ணனா?
புல்லாங்குழல் வேண்டாம், மௌத்தா கண் கொடுங்க. அது சிறுசா தானே இருக்கும், அது என் உயரத்துக்கு அதுக்கு சரியா இருக்கும்ல.
அட பாவிங்களா, அவன் வசதிக்கு தகுந்த மாதிரி கிருஷ்ணலீலா கதையே மாத்துறீங்களாடா.
இந்தாப்பா, கிருஷ்ணர் வேஷம் யாரு போடுறாங்களோ இல்லையோ அதை பத்தி எனக்கு கவலை இல்ல. நான் இந்த வருஷம் துச்சாதன வேஷம் போட போறேன்.
போட்டா
அப்பதானே திரௌபதி சேலையை உரியலாம்.
நான் உரிகிறேன்.
நான் உரிவேன்.
நான் தான் உரிவேன்.
நான் நல்லா உரிவேன்.
டேய், எல்லாரும் சேர்ந்து உரியறதுக்கு இது என்ன திரௌபதி கோஆபரேட்டிவ் ஸ்டோரா? அதெல்லாம் எனக்கு தெரியாது. இந்த வருஷம் நான் தான் துச்சாதன வேஷம் போட போறேன். திரௌபதியா நடிக்கிறவ புத்தம் புதுசா ஃப்ரெஷ்ஷா ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டா 16 வயசுல இருக்கணும்.
அண்ணா ஒண்ணு செய்யலாம் அண்ணா.
திரௌபதியே வேண்டாங்கறியா?
அதுல என்ன, திரௌபதி வேஷத்துக்கு 16 வயசுல ஒரு ஆள் இருக்குட்ட.
எங்க
நானே பொம்பளை வேஷம் போட்டுக்கிறேன்.
சேலையை உரியணும்னு சொன்னீங்களே, உரிங்க ஐயா.
ஐயோ ஐயோ,
ஒரு 100 கூடையா? அண்ணா போத்திட்டு போறா இந்த ஆள் யாரு?
நம்ம ஊரு பிரசிடண்ட். உள்ள போகும்போது இப்படி போறாரு, வெளியே போகும்போது எப்படி போறாரு பாரு. இங்க பாரு, பழத்தை எல்லாம் வெளியே போட்டுட்டு தோலை மட்டும் உள்ள போடுறான். உள்ள போட்டவொன்னு எல்லாத்தையும் மாத்திட்டான்.
இது ஏன் கிளாஸா?
உண்டாயா?
வணக்கம், நான் தான் இந்த ஊர் பிரசிடண்ட். வரும்போது வேட்டி கட்டிட்டு வந்தேன், எங்க வச்சேன்னு தெரியல. நான் வந்துட்டு போனேன்னு யாருக்கும் சொல்லாதீங்க. வர்றேன்.
போய் கடுதாசி போடு.
ஆமா, எதுக்கு முதலாளி தனியா சாராய கடைக்கு அமிச்சு இதெல்லாம் பார்க்க சொல்றாரு, கவனிக்க சொல்றாரு? முதலாளி சொன்னா ஏதாவது விஷயம் இருக்கும்.
பீட்டர் வாயா? பீட்டர் வாய் தான், பின்ன என்ன ஜேம்ஸ் வாயா? ஆமா, என்ன இந்த பக்கம்?
சும்மா பாத்துட்டு போகலான்னு வந்தேன்.
பாத்துட்டு போறதுக்கு இது என்ன பொருட்காட்சியா? சாராய கடை. ஊத்துனா தூக்கும்.
தூக்கி பழக்கம் இல்லையே.
நாங்க யாரையும் தூக்க சொல்லல, இது போட்டா அதுவா தூக்கிடு.
தூக்கி உட்கார வச்சதுதான், இன்னும் இறங்கலையே.
வேண்டாங்க, பழக்கம் இல்ல.
இங்க வர்ற ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு பிரச்சனை. எனக்கும் பைத்தியத்துக்கும் ஒரே பிரச்சனை.
என்ன பிரச்சனை?
நாங்க ரெண்டு பேரும் வள்ளிய நினைச்சு குடிக்கிறோம்.
அவன் குடிக்கிறான், அது நியாயம். ஆமா, நீங்க எதுக்கா வள்ளிய நினைச்சு குடிக்கணும்?
வள்ளி குளிக்கும் போது நீ பாத்தியா?
பாக்கலையே.
நான் பார்த்தேன். அடாடாடாடாடா, அந்தி சாயிர நேரத்துல ஆத்தங்கர ஓரத்துல குளிச்சுட்டு வள்ளி ஈரச்சிலையோட நடந்து வரும்போது கொத்தும் கொலையுமா மப்பு மந்தாரமா ஃப்ரெஷ்ஷா இருப்பாளே.
அப்படின்னா ஃப்ரெஷ்ஷா குளிச்சிட்டு வந்தப்ப ஃப்ரெஷ்ஷா கதைய முடிச்சிட்டேன்.
அப்ப ஆத்தா சொன்னது சரியா போச்சு.
அப்ப மாமு தான் இந்த கொலைய பண்ணிருக்கான்
அப்படின்னு இந்த பஞ்சாயத்து முடிவு பண்ணுது.
ஆமா ஆமா ஆமா.
கொஞ்சம் அசந்தா அமுக்கிருவீங்களே. நான் அசர மாட்டேன், நான் அசர மாட்டேன். நான் இங்க இருக்கேன், நான் இங்க இருக்கேன்.
முட்டைக்கார பொண்ணு என்ன பார்த்தா விசில் அடிக்குது.
அண்ணே, உங்களை பார்த்தா விசில் அடிக்குது. இது நல்ல சந்தர்ப்பம், பிக்கப் பண்ணுங்க, பிக்கப் பண்ணுங்க.
இந்த மீசைக்கு இப்படி ஒரு பொண்ணா? பிடி என்னன்னு பார்த்துட்டு வந்துடுறேன். ஆமா, எதுக்காக விசில் அடிச்சு கூப்பிட்டீங்க?
பழக்கம்தான்.
விசில் அடிச்சா அடிச்சதுதான். கை எங்க இருக்கு?
எதுக்கு?
பிடிக்கத்தான்.
கண்ணு எங்க இருக்கு?
எதுக்கு?
அடிக்கத்தான்.
அம்மா,
என்ன வாந்தி எடுத்துட்டு வர்றீங்க?
முட்டை கடையில இருந்து வர்றேன். ஆமா, நீங்க எங்க போறீங்க?
முட்டை கடைக்கு.
போங்க போங்க, முட்டை கடைங்க.
முட்டை கடையில முட்டை தான் கிடைக்கும், பின்ன என்ன கொட்டையா கிடைக்கும்? போயா போயா. இது வேற இடைஞ்சல்ல. ஐயோ, இது இல்லாம கடை கட்ட முடியாதா? பெரிய தொல்லை. ஆமா, ஏன் விசில் அடிச்சு கூப்பிட்டீங்க?
அது என் பழக்கம்.
ஐயோ, வாயை வச்சுக்கிட்டு சும்மா இருக்க மாட்டீங்களா? ஊதிக்கிட்டே இருக்கீங்களே. அம்மா, கடையெல்லாம் எப்படி நடக்குது?
என்னைக்கு உங்க முகத்தை பார்த்தனோ அன்னையில இருந்து வியாபாரம் பிச்சுக்கிட்டு போகுது.
இது ஒரு டைப்பான முகம். ஆமா, உங்க கடையில என்னென்ன முட்டை இருக்கு?
வாத்து முட்டை, கோழி முட்டை, குருவி முட்டை, மயில் முட்டை, குயில் முட்டை.
விட்டா யானை முட்டையே விப்பீங்க போல இருக்கு. ஆமா, எல்லா முட்டையும் பார்த்திருக்கேன், அது என்ன புனிதா முட்டை?
அது வந்து புனிதா முட்டை கடைன்னு எழுதி இருந்தது. கடைங்கிற எழுத்து மழையில அழிஞ்சு போச்சு.
நான் ஒண்ணு கேட்பேன், தப்பா நினைக்க மாட்டீங்களே?
முட்டை தானே கேட்க போறீங்க?
அது இல்லைங்க, உங்களுக்கு கல்யாணம் ஆயிருச்சா?
இல்ல, இது வரைக்கும் ஃப்ரெஷ்ஷா எந்த ஆம்பளையும் கிடைக்கல.
ஏன்?
கிடைச்சா கல்யாணம் பண்ணிக்கலாம்னு இருக்கு.
ஐயோ, நீங்களும் ஃப்ரெஷ், நானும் ஃப்ரெஷ். என் கொள்கை தான் உங்க கொள்கை.
உங்க கொள்கை என்னது?
என் கொள்கை தான் தமிழ்நாட்டுக்கே தெரியுமே. உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு.
எப்படி?
கொக்கரக்கோன்னு அந்த சிரிப்பு, கோழி முட்டை மாதிரி அந்த கண்ணு, கோழி தொட மாதிரி உங்க கை, மொத்தத்துல ரொம்ப பிடிச்சு போச்சு. என்ன உங்களுக்கு பிடிச்சிருக்கா?
ஆந்த மாதிரி உங்க கண்ணு, நாத்து மாதிரி சிலுப்பிக்கிட்டு இருக்கிறவங்க நரைச்ச முடி, கொடமிளகா மாதிரி மூக்கு, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு.
நாம ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்குவோமா? சத்தியமா?
சத்தியமா.
எப்படி நம்புறது?
கைய காட்டுங்க.
இந்தாங்க.
இந்த முட்டை மேல சத்தியமா?
என்ன கொல கொலன்னு ஆகி போச்சு? கோழி கூழு சாப்பிட்டுச்சா? அடிச்சு அடியில குஞ்சே வந்துருச்சு. எப்படி?
கதவை சாத்துங்க.
கரெக்டு. நீ இல்லாம எப்படி முதல்ல இருவு? வா. ஐ, கட்டில உட்காரு.
ஐயா, நான் மேலேயே பாத்துட்டேன்.
கீழே கவனிக்கிறது இல்லையா? என்னத்த மேல கவனிச்ச? இங்க உட்காரு, அப்படி உட்காரு. இங்க உட்கார்றா. என்ன சாப்பிடுகிறாய்?
சோறு.
சோறா? முதல் அன்னைக்கு எவ்வளவு சோறு சாப்பிடுவாளா?
அத கேட்டீங்களா? நான் எப்போ சாப்பிடுறத கேட்டீங்களோன்னு சொல்லிட்டேன்.
ஆட்டாத, அங்க ஆட்டம் இங்க ஆடுது இல்ல.
என்னங்க இது, ஒரு ஆளு தான் படுக்கலாம் போல இருக்கு, நீங்க எங்க இருப்பீங்க?
நாம ரெண்டு பேருக்கு மத்தியில இடைவெளியே இருக்கக்கூடாது, எப்பவும் பின்னி பிணைஞ்சு இருக்கணுங்கிறதுக்காக இப்படி ஒரு ஏற்பாடு. யார பார்த்து விசில் அடிக்கிறா? விசில் அடிக்கிறத நீ கில்லாடி.
என் பழக்கம் தான் உங்களுக்கு தெரியுமே. என்னங்க இது, கல்ல கட்டி புடலங்கா தொங்குது?
எதுக்குன்னா முருங்கக்காய் வெண்டைக்காய் வெங்காயம் எல்லாம் பழசா போச்சு, புதுசா இருக்கட்டுமேனு புடலங்காய தொங்க போட்டிருக்கேன். புனிதா, பேசிக்கிட்டே நேரத்தை வீணாக்காம இதமா ஒரு பாட்டு பாடு.
ஐத்தான். உன்னை நான் சந்தித்தேன்.
ஆயிரத்தில் ஒருவன்.
ஆயிரத்தில் ஒருவனா? மீதி 999 பேர் யாரு?
ஐயோ, நான் பாட்டு தாங்க பாடினேன்.
ஏங்க வேற ஒண்ணும் இல்லையா?
ஏன் இல்ல, எலுமிச்சம்பழம் இருக்கு, வாழைப்பழம் இருக்கு, ஆப்பிள் இருக்கு. வாழைப்பழம் தின்னு.
அது இல்லங்க, வேற ஒண்ணு இல்லையான்னு.
ஆரம்பத்துல பாட்டு, அப்புறம் ஆட்டம்.
முதல்ல ஆட்டம், அப்புறம் பாட்டு.
அதுவும் சரிதான். ஆடலுடன் பாடலை கேட்டு ரசிப்பதிலே தான் சுகம் சுகம் சுகம். ஓ, இது இடம் மியூசிக் இழுத்துட்ட. நான் எப்பவுமே ஜூஸா தான் சாப்பிட்டு பழக்கம்.
ஐயோ, என் பொட்டு உங்க வாயில ஒட்டிக்கிட்டு இருக்கு.
அது உன் நினைவு சின்னம். அப்படி
ரொம்ப அலட்டிக்காதீங்க. 6 மாசத்துக்கு முன்னாடியே இதை எதிர் வீட்டு மாமா எனக்கு சொல்லி கொடுத்துட்டாரே.
அடி பாவி, அப்ப நீ ஃப்ரெஷ் இல்லையா? செகண்ட் ஹேண்ட் தானே?
ஐயோ, நான் சும்மா விளையாட்டுக்கு தாங்க சொன்னேன்.
நான் உன்னை நம்ப மாட்டேன், இப்பவே உன்னை சோதிச்சாகணும்.
ஐதான் ஐதான் ஐதான், வரட்டுமா?
போயிட்டு வா கண்ணா.
நான் போயிட்டு வரேன்.
நல்ல வேளை நான் தப்பிச்சுங்க. அதே என்ன ஏன் கட்டி பிடிக்கிற?
என் மேல மட்டும் சந்தேகப்பட்டு என்ன நெருப்புல இறங்க சொல்றீங்கல்ல, அதே மாதிரி நம்ம ரெண்டு பேருக்கு கல்யாணம் ஆறதுக்கு முன்னாடி நீங்களும் ஃப்ரெஷ்ஷா தான் இருந்தீங்கிறத நான் எப்படி நம்புறது? அதனால எங்க ஓடுறீங்க?
அதனால
நீங்களும் நெருப்புல இறங்குங்க. நியாயம்னா ஆம்பளைக்கு பொம்பளைக்கு ஒண்ணுதானே?
நெருப்புல இறங்கினா சுடுமே.
நெருப்புல இறங்குனா சுடத்தான் செய்யும், பின்ன ஜில்லுனா இருக்கும்.
உடன் கட்டையா மறைஞ்சிட்டாங்களே.